Universe நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் தோழர்களே. வின்ஸ்டன் சர்ச்சிலை வென்ற எம்ஜிஆர் என்றால் உங்களால் நம்ப முடியுமா? வின்ஸ்டன் சர்ச்சில் யார், எம்ஜிஆர் யார்? இரண்டாம் உலகப் போர் சமயத்தில் உலகத்தில் இருக்கக்கூடிய தீமைகளை வெல்லுவதற்கு வின்ஸ்டன் சர்ச்சில் என்கின்ற ஒரு மாபெரும் தலைவனும், ரஷ்யாவிலிருந்து புறப்பட்ட லெனின்கிராடிலிருந்து புறப்பட்ட ஸ்டாலினும் இரண்டு பேரும் தான் இரு துருவமாக இருந்தார்கள் என்று வரலாறு. எப்படி ஒரு புறம் ஹிட்லர், இன்னொரு புறம் முசோலினி, இந்த ரெண்டு பேர் எப்படி உலகத்தை அச்சுறுத்தி கொண்டிருக்கக்கூடிய வேளையில், உலகத்தை புரட்டி போட்டு கொண்டிருக்கக்கூடிய வேளையில், மனித குலத்தையே அழித்து விட வேண்டும் என்கின்ற நிலையில் போர் மூண்டுகின்ற காலகட்டத்தில் பனிப்பிரதேசத்தில் வந்த ஸ்டாலினும், இங்கிலீஷ் மகாசபையில் இருக்கக்கூடிய பிரபுக்கள் சபையில் இருக்கக்கூடிய சூரியன் மறையாத தேசத்தின் மகாராணியாக இருக்கக்கூடிய விக்டோரியா மகாராணி ஆட்சி நடத்தக்கூடிய அந்த நிலத்தில் பிரதமராக இருந்தவன் பெயர் வின்ஸ்டன் சர்ச்சில். ரெண்டு பேரும் ஜெயிச்சாங்க. இங்கிட்டு ரஷ்யா, இங்கிட்டு இங்கிலாந்து, அங்கிட்டு இருந்த அமெரிக்கா. அமெரிக்காவை தனியாக போட்டுருவோம், அது வேறு இது இல்லை. வின்ஸ்டன் சர்ச்சிலுக்கும் எம்ஜிஆருக்கும் என்ன சம்பந்தம் இருக்குது? வின்ஸ்டன் சர்ச்சிலோட தேர்தலுக்கும் எம்ஜிஆர் சந்தித்த தேர்தலுக்கும் என்ன சம்பந்தம்? இதை எந்த சேனலும் இந்த ஒப்புமையோ இந்த வரலாற்று சம்பவங்களையோ நீங்கள் எங்கேயும் கேட்டிருக்க முடியாது என்பதை உறுதியாக நான் சொல்லுகிறேன். நான் ஒரு வரலாற்று ஆய்வாளன் என்கின்ற முறையில் தமிழ்நாட்டு அரசியல் கலப்போடு ஒரு இரு தலைவர்கள் எப்படி உருவாகி எப்படி தோல்வியை சந்திக்கிறார்கள் அதுதான் இருக்கு. இது மாயத்தேவருக்கும் சம்பந்தம் உண்டு. 1972 எம்ஜிஆர் திமுகவிலிருந்து வெளியேற்றப்பட்டு அவமானப்படுத்தப்பட்டு புறத்தள்ளிட்டாங்க, வெளியில் போயிட்டாங்க. இப்போ எம்ஜிஆர் வெளியே போயிட்டார். திண்டுக்கல் தேர்தல் நடக்கு. திண்டுக்கல் தேர்தல் இடைத்தேர்தல். அங்கே மாயத்தேவர் admk சார்பாக, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நிறுத்தப்பட்டு விட்டார். அவருக்கு மத்தியில் டேபிளில் இருக்கக்கூடிய சின்னம் எம்ஜிஆர் சார்பாக இருக்கக்கூடிய சின்னங்கள் வந்து 13க்கும் மேற்பட்ட சின்னங்கள், 20 சின்னங்கள் கொடுக்குறாங்க. அதில் ஏழாவது இருக்கிற சின்னம் தான் இரட்டை இலை சின்னம். அப்போது மாயத்தேவர் தேர்ந்தெடுத்த சின்னம் தான் இரட்டை இலை. நான் சர்ச்சிலோடு சம்பந்தப்படுத்துகிறேன். மாயத்தேவர் தேர்ந்தெடுத்த சின்னம் தான் இரட்டை இலை. அப்போது எம்ஜிஆர் கிட்ட போய் இதை போய் கேட்குறதுக்கு மாயத்தேவர் போகிறாரு. தலைவரே, இந்த மாதிரி நம்ம சின்னம் ரெட்டை இலை சின்னம், இதை தேர்ந்தெடுத்துருக்கிறேன்னு எம்ஜிஆர் டேபிளில் போட்டு முழுமையாக பார்க்குறாரு. இவ்வளவு 20 கிட்ட இருக்கே, இந்த 20ல் வந்து நீங்கள் இதில் இந்த ஏழாவது நீங்கள் தேர்ந்தெடுக்கிறீங்களே, என்ன காரணம்? இந்த ஏழுக்கும் ஒரு காரணம் இருக்குது, அதையும் நான் சொல்கிறேன். அதில் ரொம்ப ரொம்ப முக்கியமான தோழர்களே, யாரும் பேப்பர் பேனா இருந்தால் அதெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க நீங்கள் நான் சொல்கிறத. இப்போ அவர்கிட்ட கேட்ட உடனே அவர் சொல்கிறாரு, ஒன்றும் இல்லை தலைவரே, நமக்கு பிரச்சாரம் மிக எளிதாக நடந்துவிடும். நீங்கள் மிகப்பெரிய கரிஸ்மாட்டிக் லீடர் அப்படிங்கிறது தமிழர்கள் மத்தியில் உங்களை தெரியாத ஒரு தமிழர் இந்த உலகத்தில் இல்லை. இனிமேல் பிறந்தவர் கூட உங்களை தெரிந்து கொள்வார்கள். உங்களுடைய இமேஜ் ரொம்ப முக்கியம். அதேபோல் இரட்டை இலை சின்னமும் அதன் குறியீடும் உலகத்தில் இருக்கக்கூடிய மனிதர்கள் அத்தனை பேருக்கு இந்த சமகாலத்தில் தெரியும். ஏன்னா மாயத்தேவர் ஒரு படித்தவர், அவர் டிகிரி முடித்தவர். அப்போ சொன்னார், ஏன் இப்படி சொல்கிறீங்களே, எப்படி சொல்கிறீங்க அப்படின்னீங்க. அப்படின்னோடனே அவர் சொல்கிறாரு, வின்ஸ்டன் சர்ச்சில் இரண்டாம் உலகப் போரில் வெற்றி பெற்றதற்கு பிறகு அவர் காட்டிய சின்னத்தின் குறியீடு we for victory. அதுதான் அது, we for victory. We தெரியுதுல்ல, we shape. அப்போது வின்ஸ்டன் சர்ச்சில் வெற்றி பெற்ற பிறகு அவர் வந்து லண்டனில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சதுக்கத்தில் பிரச்சாரத்திற்கு, வெற்றி பிரச்சாரத்திற்கு அவர் செல்கிற போது அவர் காட்டிய குறியீடு என்ன தெரியுமா? இந்த சிம்பல் தான். வெற்றி பெற்று விட்டோம் என்கிற சிம்பல் இதுதான். அனைத்து உலகத்தின் நாளேடுகள் அத்தனையிலும் வின்ஸ்டன் சர்ச்சில் இந்த விரல் இப்படி வைத்திருப்பதோடு வெளிவந்து மிக பிரபல்யமானது. இதற்கு என்ன அர்த்தம் என்று கேட்டது V for victory. Victory means வெற்றி, தமிழில் வெற்றின்னு அர்த்தம். நமக்கே வெற்றி, வெற்றி நமதே. அதனால் இது இந்த சின்னம் படித்தவர்கள் மத்தியில் எல்லோருக்கும் போய் சேர்ந்துடும். அதுவும் போக ஈஸியாக நீங்கள் போய் மேடையில் ஏறியோ இல்லை உங்களுடைய பிரச்சார வாகனத்தில் ஏறியோ நீங்கள் இந்த விரலை காட்டுகிற பொழுதே படித்தவர்கள் மத்தியிலும் இந்தியாவில் இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்கள் மத்தியிலும் அரசியல்வாதிகள் மத்தியிலும் பேராசிரியர்கள் மத்தியிலும் எல்லோருக்கும் என்னடா சர்ச்சில் காட்டிய அந்த குறியீட்டை எம்ஜிஆரும் காட்டுகிறாரே, இதற்கு என்ன என்று கேட்டால் நாமும் வெற்றி பெறுவோங்கிறது தான். அது ஒன்று. ரெண்டாவது இரட்டை இலை. இது ஒரு இலை, இது ஒரு இலை, இந்த இலை ஒன்று, இந்த இலை ஒன்று. அப்போது நீங்கள் இரட்டை இலை குறியீடை நம்ம காட்டிடலாம். விக்டரியும் ஆயிடுச்சு, இரட்டை இலையும் ஆச்சு. நீங்கள் அப்படியே கையை காட்டிட்டா போதும். சரி, வின்ஸ்டன் சர்ச்சிலை வெற்றி கொண்ட எம்ஜிஆர் அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து முதல்ல தலைப்பு சொன்னீங்க, இதுக்கு என்ன அர்த்தம்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். நான் சொல்கிறேன், உங்களுக்கு புரியுது. அதுக்கு ஒரு நிமிடம் வரலாற்று செய்தியை நான் சொல்கிறேன். ஒரே நிமிடம், 30 செகண்ட் அவ்வளவு தான். அது எப்படி ஹிட்லரும் முசோலினியும் சேர்ந்து கொண்டு மனித குலத்தை வதைப்பதற்காக, மனித குலத்தின் எழுச்சியை நசுக்குவதற்காக மனித உயிர்களை மலிவென கருதி கொன்று குவித்து கொண்டிருக்கிற பொழுது, மனித குலத்தை மீட்டெடுத்து தலைப்பதற்காக ஸ்டாலினும் ஒரு பக்கமும் இன்னொரு பக்கமும் சர்ச்சில் உண்டான, அதாவது சர்ச்சில் என்பது விக்டோரியா மகாராணி தான். இந்தியாலாம் விக்டோரியா மகாராணி கட்டுப்பட்ட வெள்ளக்காரன் ஆட்சியின் கீழ் இருக்கக்கூடியதான் இருக்குது. இப்போ இன்று பேசக்கூடிய தேச பிதாக்கள் அத்தனை பேருமே இந்திய விடுதலைக்காக போராடிய நேதாஜிக்கு முத்துராமலிங்கத்தேவர் அவர்களோடு லட்சக்கணக்கான தமிழர்களும் பங்கேற்ற அந்த போரில் தமிழர்களையும் இந்தியர்களையும் தோற்கடிக்க பாடுபட்டவன் தான் இன்றைக்கி நமக்கு தேசபக்தி எடுத்துக்கிட்டு இருக்காங்கிறதும் இடைச்செய்தியாக நான் சொல்கிறேன். அதான் போன நாடாளுமன்ற தேர்தலில் வந்தே மாதரத்தை பற்றி பிரச்சனைகள்லாம் வந்தது. யார் யாருக்கு பாடம் எடுப்பதுங்கிறது பச்சை படுகொலையை, பச்சை துரோகத்தை சுதந்திரத்தில் செய்தவர்களெல்லாம் நமக்கு தேசபக்தி பாடம் எடுக்கக்கூடிய அப்படிப்பட்ட ஒரு மோசமான காலத்தில் நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். இதையும் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு வந்து வின்ஸ்டன் சர்ச்சில் இரண்டாம் உலகப் போரில் ஹிட்லர் தோற்ற பிறகு இத்தாலிய ரோடுகளில் முனிச் நகரத்தில் முசோலினி மா மன்னனைப் போல் வலம் வந்தவனை விரட்டி பிடித்து மக்கள் தர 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 என்று சாலைகளில் இழுத்து வந்து அவன் மனைவியோடு நடு கம்பத்தில் இருக்கிற நடு ரோடு முச்சந்தியில், நான் சொல்லுகிற வார்த்தை ஒன்றும் பெரிய வார்த்தை இல்லை, அது கிடையாது. முச்சந்தியில் அதுவரைக்கும் மன்னரைப் போல் இருந்தவன் பிடிச்சி பொதுமக்கள் விரட்டி பிடித்து மாடு வேஷம் போட்டு போனவனை அவனுடைய மனைவியும் கையோட பிடிச்சி கொண்டு வந்து நிப்பாட்டி அடித்தே கொன்னார்கள். இப்பெல்லாம் பெரிய இதெல்லாம் சொல்கிறாங்க இல்லையா, யாரும் ஒன்றும் செய்ய முடியாது, எங்களெல்லாம் யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. மக்கள் நினைத்த தூசி, எம்ஜிஆர் தெரிஞ்ச தூசி என்ன செஞ்சாங்கன்னு அடித்து கொன்று தலைகீழ லாந்தர் கம்பத்தில் கயரை கட்டி ஏற்றி தொங்க விட்டு உலகத்தையே அச்சுறுத்தின முசோலினி உடல் தொங்கிக்கிட்டு கிடந்தது. அதுலேயும் ஒரு கருணை நடந்தது. அந்த கருணை என்ன தெரியுமா? முசோலினுடைய மனைவியும் தூக்கில் ஏற்றி தலைகீழ அடித்து கொண்டு மேலே தலைகீழ தொங்க விட்டுருந்தாங்க. அப்போது அங்கே கூடிய வெள்ளைக்காரங்களை ஸ்கர்ட்டு தானே போடுவாங்க, பாவாடை மாதிரின்னு வச்சுக்கோங்களேன், முழங்கால் வரைக்கும் பாவாடைங்க மாதிரி. அந்த உடை இடுப்புக்கு கீழ் கூடி வந்து உள்ளாடை தெரியக்கூடிய அந்த நிலையில் இருக்கிற போது செத்து தொங்கிய முசோலினின் மனைவியின் பிணத்துக்கு எடுத்து அந்த ட்ரெஸ்ஸை ஒழுங்குபடுத்தி அதை சரி பண்ணி அந்த உள்ளாடை வெளியே தெரியாமல் இருக்கிறதுக்காக வச்சு அப்படியே தலைகீழ தொங்க விட்டுருந்தாங்க.
இப்படிப்பட்ட வெற்றியை உலகத்தை மீட்டெடுத்தக்கூடிய ஹிட்லரு தற்கொலை பண்ணி செத்து போயிட்டான். இப்போ இந்த உலகத்தை மீட்டெடுக்கக்கூடிய சூழல் வந்த சர்ச்சிலுக்கு என்ன ஆயிடுச்சு தெரியுமா? அடுத்த எலெக்ஷன் நடந்தது. கோடான கோடி மக்களின் ஆதரவு பெற்ற சர்ச்சில் 2 விரலை காட்டி we for victory என்று முழக்கமிட்ட சர்ச்சில் அடுத்த எலெக்ஷனில் படுதோல்வி அடைஞ்சார். இதுதான் உண்மை. அதற்கு காரணம் அங்கே இருக்கக்கூடிய லெஜிஸ்லேட்டிவ் பார்ட்டி எங்கே இருக்கக்கூடிய அது ரொம்ப முக்கியமான அமைப்பின் உள்நாட்டு பிரச்சனை, போரின் மூலமாக அவர் இழந்து மக்கள் மிகப்பெரிய வறுமைக்கு கோட்டு கீழே வந்திருக்கக்கூடிய, நீங்கள் எல்லாரும் நினைப்பாங்க வெள்ளைக்காரன் தானே இந்தியா ஆண்டா, இந்தியாவில் இருக்கக்கூடிய பொருளெல்லாம் எல்லாத்தையும் தூக்கிட்டு போயிட்டோம்ல. அதெல்லாம் ஒரு சில பணக்கார குடும்பங்களுக்கு மட்டும்தான். வெள்ளைக்காரன்ல ஏழ்மையானவன், வெள்ளைக்காரன் பிச்சைக்காரன் தான். இந்தியாவிற்கு வந்து படைகளை நடத்தி கொண்டிருந்து இந்தியாவிற்கு வந்து சாதாரண வீரர்களாக அந்த வெள்ளைக்காரெல்லாம் மினுக்குன்னு இருந்தவெல்லாம் அங்கே பிச்சைக்காரன். அது நல்லா தெரிஞ்சுக்கணும். Is a beggar. அப்படி வேறு வேலையும் இல்லாதவன், வாழ முடியாதவன், சிறையில் தள்ளினவெல்லாம் கப்பலில் ஏற்றி இந்தியாவுக்கு அனுப்பி வச்சுருவாங்க. இனி நல்ல பேர் எடுக்கிறேன்னு சொன்னால் நீ அங்கே போய்க்கோ. அப்படி வந்தவன் தான் இங்கே வந்து இந்தியர்களை கொடுமைப்படுத்தி சித்தப்படுத்தி நடத்தினா அவனுக்கு தான் சுவனுக்கு நாங்கள் இங்கே இருக்கக்கூடிய ஆளுங்கள்லாம். அதெல்லாம் அதை கதை வேலை போனோம்னா அது வேறு மாதிரி இதுகளில் போயிடும்னு வச்சுக்கோங்க. அப்படிப்பட்ட சர்ச்சிலே 2 விரலை காட்டி தோற்று போன நேரத்தில், மரணிக்கும் நேரத்தில் கூட அமெரிக்காவில் இருந்து கொண்டு எந்த இரண்டாம் உலகப் போரை தன்னுடைய லிட்டில் பாய் பிக் பாய் என்கின்ற குண்டுகள் மூலமாக போடப்பட்டு மீட்டெடுத்த அமெரிக்காவில், அதே அமெரிக்காவில் எம்ஜிஆர் படுத்துக்கிட்டு ஒரு 2 விரலைத்தான் காட்டினார். 2 விரலை காட்டி எம்ஜிஆர் மட்டும் சட்டசபையில் ஜெயிக்கலை, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை வேட்பாளர்களுமே எம்ஜிஆர் ஓட்டு போட்டாங்க. எம்ஜிஆர் காட்டிய இரட்டைகளை ஓட்டு போட்டாங்க. ஒரு வார்த்தை பேசாமல். இப்போ சொல்லுங்க, சர்ச்சில் வெற்றியா எம்ஜிஆர் வெற்றியா? We for விக்டரிக்கு மரணிக்கும் வரை சர்ச்சிலையும் வென்ற இந்தியாவை 300 ஆண்டுகளுக்கு மேல் ஆட்சி செய்த அந்த நாட்டு பிரதமரின் கொடுத்த அந்த இரட்டை விரல் இரட்டை இலை சின்னத்தை போல் காட்டிய சின்னத்தை காட்டிய தலைவனே தோற்றபோது அதே இரட்டை விரலை காட்டி மரணிக்கும் வரை வென்ற எம்ஜிஆரின் புகழ் ஓங்கட்டும், நிலைத்திருக்கட்டும் தோழர்களே. நன்றி, வணக்கம் தோழர்.